அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்ட் டிவியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பொதுத் தேர்தலுக்கான அமைதி கால பகுதி ஆரம்பம். தேர்தல் கடமைகளில் இரண்டு லட்சம் அரசு ஊழியர்கள். தேர்தல் கண்காணிப்பு பணிகளுக்காக இருபது வெளிநாட்டு கண்காணிப்பாளர்கள் வருகை. நாளை முதல் மழையுடனான வானிலை அதிகரிக்கும் சாத்தியம். கொழும்பு கோட்டை தலைமன்னார் ரயில் சேவை இன்று முதல் மீண்டும் ஆரம்பம். அமெரிக்காவின் எல்லை மற்றும் நாடு கடத்தல் கொள்கைகளுக்கான பிரதானியாக டாம் ஹேமன் நியமனம். இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கான பிரசாரம் நேற்று நள்ளிரவுடன் நிறைவடைந்துள்ளது. எதிர்வரும் பதினான்காம் தேதி வரை அமைதி காலம் அமலில் இருக்கும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் ஸ்ரீ சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அந்த கால பகுதியில் அனைத்து வேட்பாளர்களுக்கும் தேர்தல் விதிகள் மற்றும் சட்டத்துக்கு அமைய செயற்படுமாறு அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
නියම කාලය තුල ගෙයින් ගෙට ගොස් ප්‍රචාරක කටයුතු කිරීම සම්පූර්ණයෙන්ම තහනම් වනවා.
அமைதி காலத்தில் வீட்டுக்கு வீடு சென்று பிரசார நடவடிக்கையில் ஈடுபடுவது தடை செய்யப்பட்டுள்ளது.
විශේෂයෙන්ම ඉල්ලා සිටිනවා සියලුම අපේක්ෂකයන් සහ අපේක්ෂකයන්ගේ පවුලේ අය පාර්ලිමේන්තු මැතිවරණ හැත්තෑ පහ වගන්තිය අනුව ඔබට ඡන්දය ආයෝජනා කිරීමේ හෝ කෙනෙකුට ඡන්දය නොදී ඉන්න කියන ආකාරය ප්‍රකාශ කිරීමේ හැකියාවක් නැහැ.
விசேடமாக வேட்பாளர்களுக்கும் அவர்களின் குடும்பங்களுக்கும் கோரிக்கை விடுக்கின்றோம். பாராளுமன்றத்தின் எழுபத்தி ஐந்தாவது சரத்தின்படி வாக்களிக்குமாறோ அல்லது வாக்களிக்காது இருக்குமாறோ கருத்து தெரிவிக்க இயலுமை இல்லை. அதனால் அனைத்து வேட்பாளர்களிடமும் அவர்களது உறவினர்களிடமும் இது தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு கோரிக்கை விடுக்கின்றோம்.
එම නිසා කරුණා කරලා එයින් නීති විරෝධී ක්‍රියාවලින් වළකින සියලුම අපේක්ෂකයන් සහ ඔවුන්ගේ පවුලේ ඥාතීන්ගෙන් සහ අනුගාමිකයන් ඉල්ලා සිටිනවා.
பாராளுமன்ற தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்தார். உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை பெற முடியாத பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்கள் ஆன்லைனில் பெற்றுக்கொள்ள முடியும். இதற்கான வழிமுறைகளை தேர்தல் இலத்திரனியல் சேவை இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நாளை முதல் வாக்குப்பட்டிகள் வாக்குச்சாவடிகளுக்கு கொண்டு செல்லப்பட உள்ளது.
පාර්ලිමේන්තු මැතිවරණයේදී ඔබට ඡන්දය සලකුණු කිරීමට හැකියාව ලැබෙනවා දාහත වෙනිදා උදේ හතේ සිට පස්වරු හතර දක්වා.
பாராளுமன்ற தேர்தலுக்கான உங்கள் வாக்குகளை நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை வழங்க முடியும்.
විශේෂයෙන්ම සඳහන් කළ කාරණාව තමයි ජනාධිපතිවරණය වගේ නෙමෙයි මැතිවරණයේදී ඔබට ලැබෙන්නේ ඔබේ දිස්ත්‍රික්කයට අදාළ ඡන්ද පත්‍රිකය අනුව මැතිවරණ කොට්ටාශ විසි දෙකට අදාළව ඡන්ද පත්‍රිකා විසි දෙකක් නිර්මාණය කරලා තියෙන්නේ, සකස් කරලා තියෙන්නේ.
ஜனாதிபதி தேர்தலை போன்று இல்லாமல் உங்களுக்கு உங்கள் மாவட்டத்திற்கான தேர்தல் வாக்குச்சீட்டுகளே கிடைக்கும். இருபத்தி ரெண்டு தேர்தல் மாவட்டங்களுக்கு ஏற்ற இருபத்தி ரெண்டு தேர்தல் மாவட்டங்களுக்கு ஏற்றவாறு இருபத்தி ரெண்டு வாக்குச்சீட்டுகள் தயாரிக்கப்பட்டுள்ளன.
මොකද ඒ කියන කොට්ටාශයෙන් තරඟ කරන දේශපාලන පක්ෂ ප්‍රතිපන්ති කණ්ඩායම් සහ අපේක්ෂකයන් සංඛ්‍යාව විවිධ වෙන නිසා.
ஏனெனில் இருபத்தி ரெண்டு மாவட்டங்களிலும் வேறு வேறு கட்சிகள் சுயேட்சை குழுக்கள் போட்டியிடுவதால் அவ்வாறு அந்த வாக்குச்சீட்டுகள் உருவாக்கப்பட்டுள்ளன.
ඒ අනුව අපි දන්න සාමාන්‍යයෙන්ම මැතිවරණ ඡන්ද පත්‍රිකාව.
முறை பொதுத் தேர்தலில் எட்டாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி இரண்டு வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். அதில் ஐயாயிரத்து ஆறு வேட்பாளர்கள் கட்சிகளை பிரதித்துவப்படுத்தி போட்டியிடுகின்றனர். சுயேட்சை குழுக்களிலிருந்து மூவாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி ஆறு பேர் களமிறங்கியுள்ளனர். பாராளுமன்ற தேர்தல் கண்காணிப்பு பணிகளுக்காக இருபதுக்கும் அதிகமான வெளிநாட்டு கண்காணிப்பாளர்கள் இணைத்துக் கொள்ளப்பட உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தெற்காசிய நாடுகளின் கண்காணிப்பாளர்கள் உள்ளிட்ட தரப்பினர் இதற்காக இணைத்துக் கொள்ளப்பட உள்ளதாக அதன் தவிசாளர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க குறிப்பிட்டார்.
தேர்தல் ஆணைக்குழுவின் அழைப்பிற்கிணங்க பதினெட்டு வெளிநாட்டு தேர்தல் கண்காணிப்பாளர்கள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். ரஷ்யா மற்றும் தாய்லாந்து உள்ளிட்ட நாடுகளில் இருந்து குறித்த கண்காணிப்பாளர்கள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். அவர்கள் இன்று தேர்தல் ஆணைக்குழுவின் உத்தியோகத்தர்களை சந்தித்த பின்னர் தமது கண்காணிப்பு நடவடிக்கைகளை முன்னெடுக்க உள்ளதாகவும் தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் ஆர் எம் ஏ எல் Ratnayake குறிப்பிட்டார். இதனிடையே சுதந்திரமான தேர்தலுக்கான ஆசிய வலையமைப்பின் பிரதிநிதிகளும் தேர்தல் ஆணைக்குழுவினரை நேற்று சந்தித்த பின்னர் தமது கண்காணிப்பு பணிகளை ஆரம்பித்துள்ளதாக அவர் தெரிவித்தார்.
தேர்தல் காலப்பகுதிக்குள் ஏற்படக்கூடிய அனர்த்தங்களை எதிர்கொள்வதற்கான விசேட வேலை திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம், நீர்ப்பாசன திணைக்களம், தேசிய கட்டட ஆய்வு நிர்வாகம், ராணுவம், போலீஸ் ஆகிய தரப்பினருடன் இணைந்து இந்த வேலைத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக அதன் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்துள்ளார். தேர்தலுக்கான விசேட பிரிவு இன்று முதல் செயற்படுத்தப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பு கோட்டையிலிருந்து தலைமன்னார் வரையிலான ரயில் சேவை இன்று முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்படவுள்ளது. மாஹோ மற்றும் அனுராதபுரம் இடையிலான ரயில் மார்க்கம் நவீனமயப்படுத்த புனரமைக்கப்பட்ட நிலையில் மீண்டும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. குறித்த புனரமைப்பு பணிகள் காரணமாக அதில் பயணிக்கும் ரயில் சேவைகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருந்ததாக ரயில்வே போக்குவரத்து பிரதி முகாமையாளர் என் ஜே இதிபுலக்கே தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் கொழும்பு மற்றும் யாழ்ப்பாணத்துக்கு இடையிலான ரயில் சேவைகள் அண்மையில் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. அடுத்த கட்டமாக சுமார் பத்து மாதங்களின் பின்னர் தலைமன்னார் ரயில் சேவைகளையும் மீள ஆரம்பிக்க ரயில்வே திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதற்கமைய கொழும்பு கோட்டையிலிருந்து தலைமன்னார் நோக்கி இன்று பிற்பகல் நான்கு பதினைந்துக்கு ரயில் சேவை முன்னெடுக்கப்படவுள்ளது. குறித்த ரயில் இன்றிரவு பத்து பதினைந்து அளவில் தலைமன்னாரை சென்றடைய உள்ளது. தலைமன்னாரிலிருந்து கொழும்பு நோக்கி நாளை அதிகாலை நான்கு பதினைந்துக்கு ரயில் சேவை ஆரம்பமாக உள்ளது. குறித்த ரயில் காலை பத்து பதினைந்துக்கு கொழும்பு கோட்டை புகையிரத நிலையத்தை வந்தடைய உள்ளது. சி ஆஃப் sri Lanka எனப்படும் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட இருபத்தி மூன்று இந்திய மீனவர்களும் எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். குறித்த இந்திய மீனவர்கள் நெடுந்தீவு கடற்பரப்பில் மூன்று படகுகளுடன் நேற்று முன்தினம் அதிகாலை கைது செய்யப்பட்டனர். அவர்கள் நேற்று ஊர்காவற்றுறை நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே இவ்வாறு விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் இலங்கை கடற்பரப்பில் கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்களின் எண்ணிக்கை நானூற்றி தொன்னூற்றி ஐந்தாக அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கோப் இருபத்தொன்பது எனப்படும் ஐக்கிய நாடுகள் சபையின் வருடாந்த காலநிலை மாற்றம் தொடர்பான மாநாடு இன்று இரண்டாவது நாளாக முன்னெடுக்கப்படுகின்றது. அசர்பைஜான் பகுவில் இம்முறை மாநாடு நடைபெறுகின்றது. இருபத்தொன்பதாவது தடவையாக நடைபெறும் கோப் இருபத்தொன்பது எனப்படும் வருடாந்த காலநிலை மாற்றம் தொடர்பான மாநாட்டில் கோப் இருபத்தெட்டாவது வருடாந்த காலநிலை மாற்றம் தொடர்பான மாநாட்டை முன்னின்று நடத்திய நாட்டின் பல பகுதிகளிலும் நிலவும் மழையுடனான வானிலை நாளை முதல் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மன்னாருக்கு வடகிழக்கில் இருந்து வங்காள விரிகுடாவுக்கு உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக இவ்வாறு மழைவீழ்ச்சி அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அதுல கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். பதிமூன்று, பதினான்கு மற்றும் பதினைந்து ஆகிய தினங்களில் மழையுடனான வானிலை அதிகரிப்பதற்கான சாத்தியம் காணப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பு பிரதான ஆற்றுவாயினை வெட்டி வெள்ள நீரினை கடலுக்கு அனுப்ப வழி சமைக்குமாறு எருமத்தீவு விவசாயிகள் கோரிக்கை விடுக்கின்றனர். மட்டக்களப்பு எருமத்தீவு பகுதியில் சுமார் அறுநூற்றி ஐம்பது ஏக்கர் நிலப்பரப்பில் விவசாயிகள் பெரும்போக விவசாய நடவடிக்கையினை மேற்கொண்டு வருகின்றனர். மட்டக்களப்பு மாவட்டத்தில் கடந்த சில மாதங்களாக அவ்வப்போது பெய்த கடும் மழையினால் வாவியின் நீர்மட்டம் உயர்வடைந்து விவசாய கண்டங்களின் நீர்த்தடுப்பு கட்டுகளுக்கு மேலாக விவசாய நிலங்களில் வெள்ள நீர் நிரம்பு காணப்படுவதை அவதானிக்க முடிகின்றது. மட்டக்களப்பு பிரதான ஆற்றுவாயினை வெட்டி வெள்ள நீரினை கடலுக்கு அனுப்ப செய்யும் வகையில் அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்கும் பட்சத்தில் எருமத்தீவு உள்ளிட்ட மட்டக்களப்பு மாவட்டத்தின் தற்போது வெள்ள நீர் நிரம்பி கரையோரமாக பாதிக்கப்படுகின்ற சுமார் ஐயாயிரம் ஏக்கர் விவசாய நிலங்களை காப்பாற்ற முடியும் என விவசாயிகள் கருத்து தெரிவிக்கின்றனர்.
மூன்று நாளைக்கு மேலே இந்த உப்பு நீர் இருந்தால் எங்களோட விவசாயம் முற்றுமுழுதாக அழிந்துவிடும். மூன்று நாளைக்கு உள்ள இந்த ஆத்துவாய் எங்களுக்கு வெட்டி தரலைன்னா நாங்கள் இந்த விவசாயத்தை மேற்கொள்ள முடியாது.
அந்த அறுநூற்றி ஐம்பது ஏக்கரிலே தற்பொழுது ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக நானூறு ஏக்கருக்கு மேற்பட்ட வயல் நிலங்கள் நீரிலே மூழ்கி காணப்படுகிறது. இதே போன்று மட்டக்களப்பிலே செங்கலடியில் தொடங்கி மண்டூர் வரை உள்ள கரையோர பிரதேசங்களிலே கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஏக்கருக்கு மேற்பட்ட வயல் நிலங்கள் மூழ்கி உள்ளது.
அடுத்து.
Is the third largest planet.
Uranus கோள் தொடர்பான தவறான புரிதலை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். சூரிய குடும்பத்தின் மூன்றாவது மிகப்பெரிய கோளாகவும் குளிர்ச்சியான மற்றும் இருநூற்று நாற்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பின்னரும் புதிதாக காட்சியளிக்கும் கோளாகவும் யுரேனஸ் காணப்படுகின்றது. ஆயிரத்தி எழுநூற்று எண்பத்தி ஓராம் ஆண்டு நவம்பர் பதினோராம் திகதி ஜெர்மனியில் பிறந்த பிரிட்டிஷ் வானியலாளர் வில்லியம் ஹெர்ஷாலால் தொலைநோக்கியின் உதவியுடன் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் கோளாக இந்த கோள் காணப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு குறித்த கோள் தொடர்பில் நடத்தப்பட்ட ஆய்வுகளில் அண்மையில் கவனம் செலுத்தப்பட்டது. இதன்போது குறித்த கோள் தொடர்பில் நாம் அறிந்திருக்கும் பல விடயங்கள் தவறானவை எனவும் அந்த கோளின் காந்தப்புலம் பற்றிய வெளிப்பாடு முற்றிலும் மாறுபட்டது எனவும் விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர்.
Uranus does not generate much internal heat. As As a result, the weather
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.